அனைவருக்கும் வணக்கம். இது மீரா தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு முகநூலில் வாழ்த்து தெரிவித்தவருக்கு விசாரணை. இளைஞனின் உயிரை பறித்த இருட்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனம். வவுனியாவில் மூன்று இளம் பெண்கள் திடீர் கைது. இலங்கையில் பெண்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் கொல்லப்படவுள்ள பத்தொன்பது நபர்கள், வெளிவந்த அதிர்ச்சி தகவல். தாய் மற்றும் மகளின் உயிரை பறித்த யாழ் கொழும்பு ரயில். தமிழரசு கட்சியின் குழப்பத்திற்கு காரணம் இவர்தான், shanakiyan வெளியிட்ட தகவல். ராஜபக்சக்கள் தொடர்பில் அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட சவால். சொந்த விமானத்தையே சுட்டு வீழ்த்திய அமெரிக்க ராணுவம். முடிவுக்கு வரவுள்ளது இஸ்ரேல் காசா யுத்தம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் வவுனியா மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகள் தலைவரது பிறந்த தினத்தன்று சமூக வலைத்தளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நபரொருவரால் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த படத்துக்கு கீழ் அந்த நபரின் சமூக வலைத்தளத்தில் நட்பு வட்டத்தில் இருந்த சிலர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தனர். இவ்வாறு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவு செய்த வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளங்குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை வடக்கு கிழக்கு பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது பிறந்த நாள் மற்றும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்ற நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த சம்பவத்திற்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். மட்டக்களப்பில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் அந்த மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த இளைஞர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் மாமாங்கம் பாடசாலை வீதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய ரஞ்சித் விசிதரன் என்கின்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கூழாவடி மாமாங்கேஸ்வரர் ஆலய வீதியில் உள்ள ஒப்பந்தக்காரர் ஒருவர் அவரது வாகனங்களை வீதியில் நிறுத்தி வைத்திருந்த நிலையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தற்போது மட்டக்களப்பில் மழை பெய்து வரும் நிலையிலும் குறித்த வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பகுதி இருளாக உள்ள நிலையிலும் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய வாகனங்களை ஏற்றி செல்வதற்காக பயன்படுத்தப்படும் வாகனத்திலேயே மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீதியில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுவது குறித்து கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பினரின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளினை மட்டக்களப்பு தலைமையக போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வவுனியாவில் தவறான தொழிலில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட மது ஒழிப்பு பிரிவு போலீசார் இன்று தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா மாவட்ட மது ஒழிப்பு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனையின் போது தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் தவறான தொழிலில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுந்தரபுரம், குளுமாட்டுச்சந்தி, கல்மடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபது தொடக்கம் முப்பது வயதுக்கு உட்பட்ட நபர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தும் பெண்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தரமற்ற அழகு சாதன பொருட்கள் பெண்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகளை ஏற்படுத்தி வரும் நிலையிலேயே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அங்கு சருமத்தை பளபளப்பாக்கும் கிரீம்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை திரவியங்கள், சவர்க்காரம், முடி சாயம் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வுகளின் போது இறக்குமதியாளரின் பெயர் குறிப்பிடப்படாத தரம் குறைந்த அழகு சாதன பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இறக்குமதியாளர்களின் பெயர் குறிப்பிடப்படாமல் அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளை எச்சரிக்கும் பணியில் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் புதுக்கடை நீதிமன்றத்தில் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இவ்வாறான அழகு சாதன பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது பெண்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று நுகர்வோர் அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் நாயகம் திலகரட்ன பண்டா தெரிவித்துள்ளார். இவ்வாறான பொருட்களில் ஆபத்தான உலோகங்கள் உள்ளடக்கப்படலாம் எனவும் இதனால் சருமத்திற்கு மிகவும் பாதகமான நிலைமைகள் ஏற்படும் என்றும் பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்களில் பத்தொன்பது கொலைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த சதி நடவடிக்கை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக கும்பல்களால் திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபரின் இரகசிய அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய பாதாள உலக குழுக்களிடையே நடத்தப்படுகின்ற இந்த கொலை அலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேற்கு, தெற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளார். அதற்கமைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயற்படும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான இரகசிய புலனாய்வு அறிக்கையை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த படுகொலை இலக்குகள் தொடர்பிலும் பாதாள உலக குழு தொடர்பிலும் ஊடகங்களுக்கு தகவல் வழங்கிய அந்த அமைப்பின் தலைவர் ஒருவரை பழிவாங்கும் வகையில் அவரது சகோதரரையும் கொலை செய்ய முயற்சித்தமையும் தெரிய வந்துள்ளது.
அனுராதபுரத்தில் இளம் தாய் ஒருவரும் அவரது மகளும் ரயிலில் மோதுண்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதிய நகர் பகுதியில் செல்ஃபி எடுக்க முற்பட்ட வேளையிலேயே இந்த ரயிலில் மோதுண்டு அவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற டேக்வாண்டோ போட்டியில் கலந்து கொள்வதற்காக ரத்னபுரியில் இருந்து வந்த தாயும் மகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி ரயிலில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயதான தாயும் பதினெட்டு வயதான மகளும் உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளினை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள சகல குழப்பங்களுக்கும் மூல காரணமாக இருப்பவர் மாவை சேனாதிராஜா தான் என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
கடந்த எழுபத்தி ஐந்து வருடமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான கட்சியாக தமிழரசு கட்சி இருந்து வருகின்றது. குறிப்பாக இம்முறை தனித்து போட்டியிட்ட தமிழரசு கட்சி நாடாளுமன்றத்தில் எட்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சியே பிரதான கட்சிதான். பிரதான கட்சி என்ற அங்கீகாரத்தை மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் தமிழரசு கட்சிக்குள் நிலவும் தற்போதைய குழப்பங்களை விட்டுக் கொடுப்புகளினூடாக சீரமைக்கக்கூடிய காலம் கடந்துவிட்டது. ஏனெனில் கட்சி குழப்பங்கள் நீதிமன்றம் வரை சென்றுவிட்டது. தலைவர் தெரிவு இடம்பெற்ற போது நீங்கள் கட்சியின் யாப்பை மீறி செயற்படுகின்றீர்கள், எதிர்வரும் காலத்தில் இதன் பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்று நான் மாவை சேனாதிராஜாவிடம் பகிரங்கமாக கூறினேன். அதனைத் தொடர்ந்து செயலாளர் தெரிவு விடயத்திலும் குழப்பங்கள் ஏற்பட்டன. முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அவராகவே மாநாட்டை ஒத்திவைப்பதாக அறிவித்தார். ஆனால் திட்டமிட்டது போன்று மாநாடு நடைபெற்றிருந்தால் இந்த குழப்பங்கள் எவையும் நேர்ந்திருக்காது. இப்போது மாவை சேனாதிராஜா தான் பதவி விலகவில்லை என்று மீண்டும் நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றார். அந் ஜனாதிபதி தேர்தலின் போது மாவை சேனாதிராஜா காலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக தான் தயாரித்த அறிக்கையை வாசித்தார். பின்னர் மாலையில் கிளிநொச்சியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக மேடையேறினார். இரவு ரணில் விக்ரமசிங்க மாவையின் இல்லத்திற்கு வருகின்றார். தேர்தலின் பின்னர் தான் சஜித், ரணில் மற்றும் பொது வேட்பாளருக்கு வாக்களித்ததாக ஊடகங்களிடம் கூறுகின்றார். மாவை சேனாதிராஜாவின் மகனின் மனைவியின் தாய் சசிகலா ரவிராஜ் பொது தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்றார். பொது தேர்தலுக்கு முன்பாக மாவை சேனாதிராஜா கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவிக்கின்றார். ஆக இங்கே விட்டுக் கொடுப்பு என்பதை தாண்டி சகல குழப்பங்களுக்கு மூல காரணமாக இருப்பவர் மாவை சேனாதிராஜா தான். சிலர் மாவை சேனாதிராஜா கடந்த பாதையும் அவரது அர்ப்பணிப்பும் சாணக்கியனுக்கு தெரியாது என்று கூறுகின்றார்கள். ஆனால் அது பற்றி எமக்கு நன்றாக தெரியும் என்பதுடன் அதனை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. இருப்பினும் தற்போதைய சூழ்நிலையில் அவர் கட்சியை முறையாக வழிநடத்த முடியாத நிலைக்கு வந்திருக்கின்றார். எனவே இங்கு விட்டுக் கொடுப்புகளுக்கு அப்பால் கட்சி என்ற ரீதியில் சரியானதொரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். மாவை சேனாதிராஜா பதவி விலகி இருக்கின்றார். அவர் பதவி விலகல் கடிதத்தை செயலாளர் ஏற்றிருக்கின்றார். எனில் அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க வேண்டும். அதனை விடுத்து மீண்டும் நான் பதவி விலகவில்லை, கடிதத்தை திரும்ப பெறுகின்றேன் என்றால் என்ன செய்ய முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ராஜபக்சக்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்துக்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறும். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்திற்கே வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நான் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் குறித்து அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை குறிப்பிட வேண்டும். குறுகிய அரசியல் மாற்றத்திற்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொள்வது முறையற்றதாகும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செங்கடலில் தனது சொந்த போர் விமானம் ஒன்றை இன்றைய தினம் அதிகாலை தவறுதலாக சுட்டு வீழ்த்தியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது.
எஃப் ஏ எயிட்டீன் எஃப் என்கின்ற போர் விமானம் இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளதுடன் அதிலிருந்த இரு விமானிகளும் சிறு காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியதனால் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று இருநூற்றி ஐம்பது பேரை பயண கைதிகளாக கைப்பற்றிய இஸ்ரேல் மீதான ஹமாஸின் திடீர் தாக்குதலுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அக்டோபரில் காசா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதிலிருந்து சுமார் நூறு வணிக கப்பல்களை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஹவுத்திகள் குறிவைத்துள்ளனர். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே காசாவில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போரை நிறுத்துவதற்கு இஸ்ரேல், அமெரிக்கா அல்லது ஐக்கிய ராச்சியம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய கப்பல்களை குறிவைப்பதாக ஹவுத்திகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவது மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் தொண்ணூறு சதவீதமானவை நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளதாக இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள பாலஸ்தீனிய சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எகிப்தின் எல்லையில் தெற்கு காசாவில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பரப்பான பிலடெல்பியில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்தும் நிலை கொண்டிருப்பது பேச்சுவார்த்தைகளின் வெற்றிக்கு பங்கமாக உள்ள விடயங்களில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டால் மூன்று கட்ட போர் நிறுத்தம் ஒன்றை குறுகிய காலத்தினுள் நடைமுறைப்படுத்த முடியும். போர் நிறுத்தத்தின் முதல் மூன்று கட்டங்களின் போது விடுவிக்கப்படும் ஒவ்வொரு பெண் சிப்பாய்க்கும் இருபது பாலஸ்தீனிய கைதிகளை பரிமாற்றிக் கொள்வதும் பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய சிறைக்கூடங்களில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனையை அனுபவிக்கும் சுமார் நானூறு பேரில் இருந்து தெரிவு செய்யப்படுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் சிரேஷ்ட ஃபஹா தலைவர் மர்வான் ஃபர்ஹவுடி காணாமல் போன இஸ்ரேலிய பணைய கைதிகளில் சிலரை ஹமாஸ் கண்டுபிடிக்க வேண்டியுள்ளதனால் விடுவிக்கும் நடவடிக்கைகள் கட்டங்கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று நம்பப்படுகின்றது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தொன்னூற்றி ஆறு பணைய கைதிகளில் அறுபத்தி இரண்டு பேர் இன்னும் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் கருதுகின்றது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக அமெரிக்கா கட்டார் மற்றும் எகிப்தில் நடைபெற்ற மத்தியஸ்த முயற்சிகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இதுடன் இன்றைய நாளுக்கான இரவு செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் எமது செய்திகளோடு புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.